காதல் வெறும் உணர்வு மட்டுமில்லை, அது ஒரு ஆன்மீக பயணம். உங்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு இழையிலும், குறிப்பாக உறக்க நேரங்களில் நுழையும் ஒரு மந்திரம். அது உங்களை மாற்றியமைக்கும் விதங்கள் இங்கே மென்மையாகவும் ஆழமாகவும், நீங்கள் கூட உணராமலேயே. காதல் உங்கள் தூக்க பழக்கங்களை மாற்றும் பத்து ஆழமான மற்றும் மனோதத்துவ வழிகள். தனிமையின் குளிர் மறைதல். முன்பு படுக்கை என்பது வெறும் தனிமையின் கட்டளை காலம். படுக்கையின் குளிர்ச்சியை உணர்ந்தீர்கள். ஆனால் இப்போது அந்த குளிர் மறைந்துவிட்டது. அடுத்து வெதுவெதுப்பான சுவாசம், இதயத் துடிப்பு உள்ளது. தூக்கம் வராத இரவுகளில் அந்த சுவாசத்தின் ஒலியே உங்களுக்கு லோரி. அது தனிமையின் இறுதி பயணம் முடிந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். பாதுகாப்பின் ஆழ் உணர்வு. முன்பு இரவு நேரச் சத்தங்களுக்கு பயந்து தூக்கம் கலைந்த நினைவுண்டா? இப்போது அந்த பயம் கரைந்துவிட்டது. அவர்களின் கைகள் உங்கள் மீது விழுந்தாலும் அவர்களின் நிழல் அருகில் இருப்பதுமே ஒரு காவல் தேவதையின் பிரசன்ஸ் போல் உணரப்படுகிறது. உங்கள் ஆன்மா அறிந்தும் தெரியாமலும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்குகிறது. உள்ளோர் ஜீவநாடி. நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும்போது கூட உங்கள் உடலின் ஒரு பகுதி விழிப்பில் இருக்கும். அவர்கள் படுக்கையில் திரும்பும்போது நீங்கள் தன்னிச்சையாகவே இடத்தை விட்டுக் கொடுக்கிறீர்கள். இது உங்கள் சுயநினைவு மறைந்து நாம் என்ற ஒருமைப்பாட்டின் உயிர்ப்பான ரிதம் உங்களில் வேரூன்றிவிட்டது என்பதற்கான அடையாளம். கனவுகளின் துணை. முன்பு கனவுகள் வெறும் தனிப்பட்ட சில நேரங்களில் குழப்பமான பயணங்களாக இருந்தன. இப்போது அவர்கள் உங்கள் கனவுகளில் நுழைகிறார்கள். சாதாரணமாக ஒரு காட்சியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இல்லாத ஒரு கனவு பூரணமாய் தெரியவில்லை. காதல் உங்கள் ஆழ்மனதின் வாசல்களை திறந்து உங்கள் இரவு பயணத்திற்கும் ஒரு துணையை அனுப்பியுள்ளது. மௌன தொடர்பு. வார்த்தைகள் தேவையில்லை. இரட்டில் ஒருவருக்கொருவர் தொடுவது ஒரு முழுமையான உரையாடல். ஒரு கையை தேடுவது, தோளை தட்டிவிட்டு திரும்பிப் போவது. இந்த சிறிய திட்டமிடப்படாத தொடுகைகள் நான் இங்கே இருக்கிறேன், நான் உன்னை நினைக்கிறேன், நீ அபயமாயிரு என்று மௌனமாக சொல்லிக் கொள்கின்றன.
அவர்களின் மணம் எனும் நிம்மதி. உங்கள் தலையணை, உங்கள் போர்வை எல்லாமே மெல்லச்சமட்டாக்கு அவர்களின் மனத்தை அப்சோர்ப்ஷன் செய்து கொள்கின்றன. அந்த மனம் ஒரு சக்தி வாய்ந்த சாந்தியாக மாறுகிறது. ஒரு மன அழுத்தமான நாளின் முடிவில் முகத்தை தலையணையில் புதைத்து அந்த மனத்தை உள்ளிழுப்பது ஒரு நிம்மதியான மந்திரத்தைப் போல் உணர்ச்சிகளை அமைதிப்படுத்துகிறது. அது வீடு என்ற வாசனை. தூக்கமின்மையின் இனிமை. முன்பு தூக்கம் வராத நேரங்கள் சாபம் போலிருந்தன. இப்போது இரவின் அமைதியை பகிர்ந்து கொள்ளும் நேரங்கள் பரிசாக மாறிவிடுகின்றன. அந்த நேரத்தில் உலகம் உறங்கும்போது நீங்கள் இருவரும் மட்டுமே விழித்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த ஒற்றுமையில் தூக்கம் வராமல் இருப்பதும் ஒரு இனிய இரவாக மாறும். உங்கள் வெற்றியிடத்தின் மரணம். உங்கள் படுக்கையின் ஒரு பகுதி எப்பொழுதும் அவர்களின் இடமாக மாறிவிடுகிறது. அவர்கள் இல்லாத இரவுகளில் அந்த இடம் வெறிச்சென்று தெரிகிறது. அது வெறும் வெற்றியிடம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக வெற்றியிடம். காதல் உங்கள் தனிப்பட்ட விண்வெளியை ஒரு பகிர்ந்த கோவிலாக மாற்றியுள்ளது. அது பாதி காலியாக இருக்கும்போதும் முழுமையாய் தெரியவில்லை. காலையின் ஒரு புதிய அர்த்தம். முன்பு அலாரம் ஒரு சாபமாக இருந்தது. இப்போது காலை என்பது அவர்களை மீண்டும் பார்க்கும் நேரம். சூரிய ஒளி வந்து அவர்களின் முகத்தில் விழுவதை, அவர்கள் கண்களை திறப்பதற்கு முன்னே புன்னகைப்பதை, இந்த சிறிய காட்சிகள் நாளை தொடங்குவதற்கு ஒரு அர்த்தத்தை தருகின்றன. அலாரம் அடிக்கும் முன்னே காத்திருப்பதில் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. ஒரே மூச்சில் சுவாசித்தல். இது மிகவும் நுட்பமான ஆன்மீக மாற்றம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது உங்கள் சுவாசத்தின் ரிதம் அவர்களின் சுவாசத்தின் ரிதத்துடன் ஒத்துப்போகத் தொடங்குகிறது. இது ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்வல்ல. இது இரண்டு ஆன்மாக்கள் அவற்றின் தனித்துவத்தை இழக்காமல் ஒரே மெல்லிசையில் ஒன்றிணைவது. இந்த ஒத்திணைவு காதல் உங்கள் மிக அடிப்படையான உயிர்ப்பான செயல்பாடுகளிலும் கூட நுழைந்துவிட்டது என்பதற்கான உன்னதமான சான்று. காதல் என்பது படுக்கையில் ஒருவரை சேர்ப்பது மட்டுமல்ல, அது இரவின் அமைதியில் இரண்டு ஆன்மாக்கள் ஒரே ஸ்தலமாக மாறும் விதம். இந்த மாற்றங்கள் எந்த ஒரு பெரிய அறிவிப்பும் இல்லாமல் நிகழ்கின்றன. ஒரு மெல்லிய பனி போல் உங்கள் வாழ்க்கையின் துணியை நிறைவு செய்து அதை முன்பிருந்ததை விட மென்மையாகவும் வெப்பமாகவும் மிகவும் மந்திரமாகவும் மாற்றுகிறது.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.